இருக்கட்டும். மனிதர்களுக்குள்ளே 1000 குறைகள் உண்டு, மனிதர்களுக்குள்ள 1000 குற்றங்கள் உண்டு. சிலவை நமக்கு எதிராகவே இருந்திருக்கலாம். ஆனால் மன்னித்து பழகு. மன்னித்து ஏன், எதற்காக? நான் சொல்ல வந்த கருத்து அதுதான். என் மன்னிப்பை தக்க வைத்துக் கொள்ளவே நான் மன்னிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அல்லேலூயா, அல்லேலூயா. என் மன்னிப்பை தக்க வைத்துக் கொள்ள நான் மன்னிக்கிறேன். Praise the Lord. சோதரம், 20 ஆண்டு கால பகை, 30 ஆண்டு கால பகை, 18 ஆண்டு கால பகை என்றெல்லாம் இன்றைக்கு போதகர்கள் தைரியமாக விசுவாசிகளுக்கு எதிராக என்ன செய்கிறத பார்க்கிறேன், பேசுறத பார்க்கிறேன். நான் சொல்லுவேன், பகையை வைத்துக் கொண்டு பரலோகம் போக முடியாதே. ஆமென், அல்லேலூயா. தம்பி, நீ யாரையோ பகைக்கிறேன்னு வச்சுக்கவே, உன் பக்கத்து வீட்டுக்காரனா பரலோகத்துல அவன் தான் இருப்பான். அவன் பக்கத்துல பரலோகத்துல குடியிருக்க உனக்கு சம்மதமான்னு கேட்டா வேண்டாம் நான் சொல்லுவேன். நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. Praise the Lord. உங்களுக்கும் அவனுக்கும் பகை, உங்களுக்கும் அவளுக்கும் பகைன்னு வச்சுக்கிடுங்களேன். இப்ப நீங்க பரலோகத்துக்கு ஆண்டவர் உள்ள போறீங்க, ஆண்டவர் கேட்கிற, இங்க வா, உன் பக்கத்து வீட்டுக்காரி அவதான், okay, are you ready to come, உள்ள வர்றியா அப்படியே போறியா? இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? செத்தாலும் அவ மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தா நித்திய காலமா அவ மூஞ்சில தான் முழிக்கணுமா ஆண்டவரே சொல்லுவீங்களா? நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? நீங்க எவ்வளவு மோசமான ஆள் நான் சொல்லித்தரேன். நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? என்னை உள்ள விட்டா மட்டும் போதும், நான் உள்ள வந்தா மட்டும் போதும், யாரு என் பக்கத்துல குடியிருந்தாலும். Praise the Lord. Hallelujah. சொல்லுவீல்ல? சொல்லுவீங்களா மாட்டீங்களா? அதெல்லாம் ஆண்டவரே நான் பேசுனா நான் எவ்வளவு பெரிய ஆளு, மூஞ்சில முழிக்க மாட்டேன்னா முழிக்க மாட்டேன் அப்படின்னு எங்க சொன்னேன்னா அங்கிட்டு திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எத்து போ நரகத்துக்கு, உடனே உள்ள விட்டேன் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? என்ன தம்பி நான் சொல்ல சரிதானே? இப்படி ஒரு ரூல்ஸ் போடட்டும், நம்ம எவனையாவது பூமியில பகைப்போம். தோத்திரம். Praise the Lord. நம்ம நீ மன்னிக்க மறந்தால் உன் மன்னிப்பு மறக்கப்படும். நீ மன்னித்தால் உன் மன்னிப்பு உன்னை தொடர்ந்து வரும். Praise the Lord. Hallelujah. இப்ப நான் என்னங்க செய்யணும்? என்ன செய்யணும்? இந்த ஐக்கிய கேடு காரணமா இருக்கிற இந்த பகையை, இந்த கசப்பை நான் மறந்து மன்னித்து நான் ஆண்டவரோடு ஒப்புரவாகணும், மனிதர்களோடு ஒப்புரவாகணும்.